ஹலோ, எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் Jalal. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது இங்கிலீஷ் பேசுகிறதுக்கு சென்டென்சஸ் வச்சு தான் பேச முடியும். அந்த சென்டென்ஸில் முக்கியமாக ஒரு Subject வேணும், ஒரு வேர்பு வேணும். எந்த சப்ஜெக்ட்டுக்கு எப்படிப்பட்ட வேர்பு போட்டால் மேட்ச் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். As I told you in the beginning, every sentence must have a subject and a verb. Without a subject and a verb, there can be no sentence in English. அதாவது இங்கிலீஷில் வந்து சப்ஜெக்ட்டும் இருக்கணும், வேர்பு இருக்கணும். இது இல்லைன்னா அந்த சென்டென்ஸே ஃபார்ம் ஆக முடியாது. மினிமம் இந்த சப்ஜெக்ட்டு வேர்பு இருக்கணும் ஒரு சென்டென்ஸில். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, whether the subject is a singular subject or a plural subject. Subject வந்து தனியாக இருக்கா, சிங்குலராக இருக்கா, இல்லாட்டா ப்ளூரல் நிறையா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கு வந்து மேட்சிங்காக உள்ள வேர்ப் என்னென்னா, வேர்புலேயும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. வேர்பில் வந்து இது வந்து ப்ரெசன்ட் டென்ஸாக பாஸ்ட் டென்ஸான்னு பார்க்கணும். ப்ரெசன்ட் டென்ஸ்னால் இப்போ நடக்குது, பாஸ்ட் டென்ஸ்னால் ஏற்கனவே நடந்தது. இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாம். The dog parks அப்படின்னு ஒரு சென்டென்ஸ். அதாவது நாய் குலைக்கிறது, பார்க்னா குலைக்கிறது. இந்த டாகுன்னு வரும்போது, அதாவது சிங்குலராக இருக்கும்போது இது வந்து பார்க்ஸ், அந்த எஸ் சேரும், பார்க்ஸ்ன்னு. இப்போ இந்த Subject வந்து ப்ளூரல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, த டாக்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. டாக்ஸ்ன்னு வரும்போது இங்கே வந்து பார்க் அப்படின்னு வரும், அந்த எஸ் சேராது. த டாக்ஸ் பார்க். இதுதான் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்கும்போது சிங்குலராக இருக்கும்போது எஸ் சேரும் வெர்போட, இல்லைன்னா ப்ளூரலாக இருக்கும்போது எஸ் சேராது. இது ஒரு ரூல். அதுக்கு பிறகு என்னென்னா, இது வந்து பாஸ்ட் டென்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. வெர்பு வந்து பாஸ்ட் டென்ஸ். நேற்று நாய் குலைத்தது அப்படிங்கிறத சொல்கிறோம். The dog barked yesterday. அதாவது நேற்று நாய் குலைச்சது, பார்க்ட் BARKED, அது வந்து பாஸ்ட் டென்ஸ். இப்போ வந்து ப்ளூரலாக இருக்கும்போது எப்படி மாறும்? த டாக்ஸ் பார்க்டு, அதுக்கும் பார்க்டு தான், BARKED. So சிங்குலராக இருந்தாலும் ப்ளூரலாக இருந்தாலும் பாஸ்ட் டென்ஸில் இருக்கும்போது வெர்பு வந்து ஒன்று தான். இது வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்கும்போது தான் the talk பார்க்ஸ்ன்னு வரும், த டாக்ஸ் பார்க்குன்னு வரும். இதுதான் டிஃப்ரென்ஸ். இதை நீங்கள் நல்ல மனசில் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எவ்வளோ பெரிய சென்டென்ஸாக இருந்தாலும் அதை நம்ம சால்வ் பண்ணலாம். இப்போ வந்து அடுத்தடுத்த எக்ஸாம்பிளோடு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், வாங்க பார்க்கலாம். Now let's see some sample sentences in present tense.
That girl goes to school by bicycle. அந்த கேர்ள் வந்து ஸ்கூலுக்கு பைசைக்கிள் மேலே போகிறான், பைசைக்கிளில் போகிறான். தட் கேர்ள்னு சொல்கிறதுக்கு பதிலாக ப்ரோனோன், அதனுடைய ப்ரோனோனு ஷீன்னு கூட சொல்லலாம். She goes to school by bicycle. இதில் பார்த்தீங்கன்னா சிங்குலர், ஒரு கேர்ள் தான். கோஸ், கோஸுங்கிறது அந்த வேர்பில் இஎஸ் சேருது. கோக்கு மட்டும்தான் இஎஸ் சேரும், மற்றதுலாம் எஸ் சேரும். அதை நீங்கள் பார்த்துக்கிறணும். இதை வந்து ப்ளூரலாக மாறுச்சுன்னா those girls they go to school by bicycle. Those girls go to school by bicycle or they go to school by bicycle. இது ப்ளூரலில் வந்ததுனால கோ, கோஸ் தான், கோஸ்னு வராது, கோ தான் வரும். அதுக்கு பிறகு this lady speaks fluent English. இந்த லேடி வந்து இங்கிலீஷை நல்லா ஃப்ளூவெண்ட்டாக பேசுகிறாங்க. திஸ் லேடின்னு சொல்லலாம், இல்லாட்ட ஷீ, அந்த அதனுடைய ப்ரோனவுன் வந்து she. She speaks fluent English. This லேடிங்கிறது ஒரு லேடி பற்றி தான் பேசுகிறோம். அதனால் அது வந்து சிங்குலர் Subject. அந்த ஸ்பீக்ஸ் அப்படிங்கிற அந்த வேர்பில் எஸ் சேருது. She speaks fluent English. நிறைய லேடிஸ் இருக்காங்க, ஒரு மீட்டிங்கில் நிறைய லேடிஸ் இருக்காங்க. They all speak very fluent English. These ladies speak very fluent English. These ladies ஸ்பீக்ஸ்ன்னு வராது, because it's plural. These ladies speak English very fluently. அது பிறகு my friend's father has an expensive car. அந்த ஹேஸ் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த சென்டென்ஸில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன். ஏன்னா ஹேஸ் அண்ட் have, ஹேஸ் வந்து சிங்குலருக்கு வரும், அந்த எஸ் சேர்றதுனால அந்த சிங்குலருக்கு வரும். My friends father, friends ஃபாதருங்கிற ஒரே ஒரு ஆள் தான். இல்லாட்டா he has an expensive car. He has, not have. My friend's parents, they have expensive car. My friend's parents have an expensive car. Friends பேரண்ட்ஸ்க்கும்போது ரெண்டு பேர் வரும், more than one person, so plural form. அதனால் my friend's parents have an expensive car, இல்லைன்னா they have an expensive car அப்படின்னு சொல்லணும். அதுக்கு பிறகு the calf looks very beautiful. Calf அப்படிங்கிறது வந்து யங் கவ், அதாவது கவுனுடைய குட்டி. அந்த குட்டி வந்து the calf gives looks beautiful, அது வந்து நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்கும். காஃப்ங்கிற ஒரே ஒரு கன்று குட்டியை பற்றி தான் பேசுகிறோம். அது வந்து it looks beautiful, நல்லா அழகாக இருக்குது. Those calves, அந்த காவ்ஸ் எல்லாம், காவ்ஸ்னால் அதனுடைய ப்ளூரல் ஃபார்ம், காஃப்னுடைய plural form. Those calves look beautiful or they look beautiful அப்படின்னு சொல்லுவோம். The child runs fast. சைல்டுங்கும் போது ஒரு சைல்டு தான், ஒரு சைல்டு தான். அந்த child could be he child or she child. அதாவது he runs fast, she runs fast. அந்த சின்ன பையன் இல்லாட்ட சின்ன பெண்ணு. சைல்டுனுடைய ப்ரோனோன் வந்து he or she.
Those children, அந்த எல்லாரும், எல்லாருங்கும் போது plural. Those children run fast. They run fast. தேங்கும் போது ப்ளூரல் வரும், ரன். அது எஸ் வராது, சிங்குலருக்கு தான் எஸ் வரும், ரன்ஸ் வரும். அதுக்கு பிறகு ஜான் அண்ட் மேரி, இதை கவனிங்க. ஜான் ஒரு நேமு, மேரி ஒரு நேமு, ரெண்டும் சேர்ந்து ப்ளூரல் ஆயிடுது, ஒரு பர்சன் கிடையாது. John and Mary have a house in Coimbatore. John and Mary have a house, has a house இல்லை. இப்போ ஜான் மட்டும் இருந்துச்சுன்னா John has a house in Coimbatore or Mary has a house in Coimbatore சொல்லலாம். ரெண்டு பேரும் சேரும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, John and Mary, they have a house in Coimbatore. John or Mary owns a house in Coimbatore. அந்த ஹவுஸ்னுடைய ஓனர் யாருன்னு நமக்கு தெரியல. Either John or Mary owns the house in Coimbatore. John or மேரின்னு வரும்போது சிங்குலர் தான். ஏன்னா ஜான் ஒரு ஆள், மேரி ஒரு ஆள். ஜானாவது மேரியாவது அந்த ஹவுஸை ஓன் பண்ணுறாங்க. He owns the house in Coimbatore or she owns the house in Coimbatore. அந்த ஜான் அண்ட் மேரிக்கும் ஜான் ஆர் மேரிக்கும் நீங்கள் வந்து அந்த டிஸ்டிங்ஷனை, அந்த டிஃப்ரென்ஸை நீங்கள் நோட் பண்ணணும். இவ்வளோதான் சாம்பிள் சென்டென்ஸு. இப்போ இது வரைக்கும் இந்த சென்டென்சஸில் உள்ள வேர்பு வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் இருந்துச்சுன்னா அந்த Subject சிங்குலராக இருந்தால் ஒரு விதமாக பிஹேவ் பண்ணுது, ப்ளூரலாக இருந்தால் வேறு விதமாக பிஹேவ் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இதே இது வந்து பாஸ்டன்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. பாஸ்டன்ஸ் இருந்தால் ஒரு குழப்பமும் இல்லை. பாஸ்டன்ஸ் வந்து அந்த வேர்பு பாஸ்டன்ஸில் இருந்துச்சுன்னா இது வந்து Subject சிங்குலராக இருந்தாலும் ப்ளூரலாக இருந்தாலும் சேம் தான். இப்போ அந்த கிவன் எக்ஸாம்பிளில் என்ன சொன்னோம்னா, the girl goes to school by bicycle. அதாவது சிங்குலர் கேர்ள் கோஸ், இஎஸ் வருது. இதே வந்து ப்ளூரலாக இருந்தால் the girls go to school by bicycle. Girls கோன்னு வருது, அதில் இஎஸ் வராது. இதே இது வந்து பாஸ்ட் டென்ஸில் இருந்துச்சுன்னா ரொம்ப simple. The girl went to school by bicycle, singular நவுனாக இருந்தால். இதே வந்து ப்ளூரல் நவுனாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, the girls went to school by bicycle. So அந்த verb went is the same for both the singular subject and plural subject. இதுதான் நான் சொல்ல வரேன். எந்த சென்டென்ஸ்லையும் நீங்கள் வந்து அந்த வேர்பை வந்து பாஸ்ட் டென்ஸ் ஆக்குனீங்கன்னா it is the same for both singular subject and plural subject. இதைத்தான் நான் சொல்கிறேன். ரொம்ப ஈஸி. அதாவது பாஸ்ட் டென்ஸில் இருக்கும்போது ஒரு குழப்பமும் இல்லாமல் ஈஸியாக பேசிடலாம், எழுதிடலாம்.
அதுக்கடுத்து இந்த வேர்பு பி, பிஇ பி, பியினுடைய ஃபார்ம்ஸ், வேர்பு ஃபார்ம்ஸ் எப்படி இருக்குன்னா am, I am, am, is, are, was, were. இதுதான் பீனுடைய வேர்பு ஃபார்ம். அதாவது am, I am, I am a lawyer, I am hungry, I am going home. I வரும்போது ஆம் வரும், இஸ் வராது. ஐ இஸ் லாயர்னு வராது. I am lawyer, I am hungry, I am going home. அதுக்கப்புறம் he, she, it, இது வந்து சிங்குலர் தான். இதெல்லாம் வந்து ப்ரோனவுன்ஸ். He, she, it. அதில் வந்து அதுக்கு என்ன வரும்னா அந்த பீனுடைய வேர்பு ஃபார்ம் என்னென்னா எஸ் தான். He, she, it இது எல்லாமே சிங்குலர் தான், சிங்குலர் தான். அதனுடைய வேர்பு ஃபார்ம் வந்து is. She is driving, he is angry, it is going to rain, he, she, it. அதுக்கு பிறகு என்னுடைய ப்ளூரல் ஃபார்ம் என்னென்னா you, we, they. You, we, they. இந்த யூ வந்து நீ ஒரு ஆளை சொல்லலாம், நீ அப்படின்னு சொல்லலாம், இல்லாட்டி நீங்கள் எல்லாரும். ரெண்டுக்கும் காமனாக உள்ள வேர்டு தான் யூ. இருந்தாலுமே கிராமர் படி பார்க்கும்போது இதை வந்து ஒரு ப்ளூரலாக தான் ட்ரீட் பண்ணுறோம். அதனால் அதுக்கு வந்து ஆர் தான் வரும். ஆருங்கிறது வந்து ப்ளூரலுக்குள்ள verb form. You, we, they, இதுக்கு வந்து ஆர் வரும். You are beautiful, they are a good team. அதுக்கு பிறகு இதனுடைய பாஸ்ட் டென்ஸ் வந்து, பாஸ்ட் வந்து ஐயா இருந்தாலும் ஐக்கு அங்கே ப்ரெசன்ட் டென்ஸில் ஆம் வருது, ஆனால் he, she, இட்டுக்கு வந்து இஸ் வருது. ஆனால் பாஸ்ட் டென்ஸில் ஐயுக்கும் he, she, இட்டு எல்லாத்துக்குமே வாஸ் தான் வரும். அதனுடைய இஸ்னுடைய பாஸ்ட் டென்ஸும் வாஸ் தான், ஆம்னுடைய பாஸ்ட் டென்ஸும் வாஸ் தான். So I was late, he was late, she was a good singer, now she lost a voice, it was raining அப்படின்ட்டு. அப்போ you, we, தே இதுக்கு வந்து வேர் வரும். எல்லாத்துக்குமே WERE were. You were not telling the truth, நீங்கள் வந்து உண்மையை சொல்லலை. We were playing, நாங்கள் விளையாடணும். இப்போ சில சென்டென்சஸை வச்சு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு முன்னால் ஒன்று நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன்.
அதாவது ஒரு சென்டென்ஸில் subject எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். Subject could be in the beginning of the sentence or in the middle of the sentence. அது வந்து நம்ம பார்க்கணும். அதை கண்டுபிடிச்ச பிறகு அந்த subject வந்து சிங்குலரா ப்ளூரலா அப்படின்னு பார்க்கணும். அதை கண்டுபிடிச்சிட்டோம்னாலே ஒரு பாதி கிணறை நம்ம தாண்டிட்டோம். அது பிறகு வேர்பை அதுக்குள்ளே அப்ரோப்ரியேட் வேர்பை போட்டு நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ண வேண்டியதான் சென்டென்ஸ். இப்போ பார்க்கலாம். First sentence, Arun and Rajesh lives or live in this apartment, which is correct? Arun and Rajesh, there are more than one persons. Arun and Rajesh are two persons, so it is plural. அதனால் லிவ்ஸ்ன்னு வராது, லிவ் தான் வரும். Arun and Rajesh live in this apartment. Second sentence, there is or there are 10 apartments in the building. இப்போ வந்து இதில் வந்து subject எங்கே இருக்குது? There are subject. There வந்து it is not subject, it's a word. The correct subject in the sentences, அதான் முதலே சொன்னேன், subject could be either in the beginning of the sentence or somewhere in the sentence. We have to find out. இதில் பார்க்கலாம். இதில் வந்து subject எங்கே இருக்குது? 10 அப்பார்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறதான் subject. ஸோ அந்த 10 அப்பார்ட்மெண்ட்ஸுங்கிறது மோர் தேன் ஒன், ப்ளூரல். அதனால் என்ன செய்யணும்? There are 10 apartments in this building. There are 10 apartments in this building. அதுதான் கரெக்ட். அது பிறகு third, Arun's family live or lives in this apartment. Arun's family, ஃபேமிலியில் மோர் தேன் ஒன் பர்சன் இருக்கலாம். அதனால் அது வந்து ப்ளூரல் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஃபேமிலிங்கிற ஒரு சிங்கிள் யூனிட், ஒரு ஃபேமிலி, ஃபேமிலிஸ் இல்லை. அதனால் இது வந்து சிங்குலர் தான். Arun's family lives in this apartment. சிங்குலராக வரும்போது எஸ் வரும் அந்த ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்கும்போது. அதுக்கு பிறகு this apartment belong or belongs to both Arun and Raju. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி Arun and Rajesh are two persons, more than one person, plural. ஆனால் இதுலேயும் எங்கே அது subject இருக்குன்னு பார்க்கணும். This apartment belong or belongs to both Arun and Rajesh. இதில் subject வந்து this apartment தான் subject. ஏன்னா எதை பற்றி பேசுகிறோம்? ராஜேஷையும் அருணை பற்றி பேசலை, நம்ம அப்பார்ட்மெண்ட்டை பற்றி தான் பேசுகிறோம். அதனால் அதுதான் subject. This apartment belongs to both Arun and Rajesh. ஏன்னா this apartment அப்படிங்கிறது singular. He would like or he would likes to propose to her come what may. அதாவது அவன் வந்து இன்றைக்கி ப்ரொப்போஸ் பண்ண போகிறான் அந்த கேர்ள்கிட்ட, கம் what மே, என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ப்ரப்போஸ் பண்ண போகிறான். அப்போ ஹீன் வர்றதுனால அது சிங்குலர் Subject, அதனால் லைக்ஸு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இதில் இடையில ஒரு வேர்டு வருது, வுட்டு வருது. அந்த வுட்டு வந்து மாடல் வேர்பு. அந்த would, will, would, can, could, should அதெல்லாம் வந்துச்சுன்னா அது வந்து மாடல் வெர்பு. அதுக்கு பிறகு வரக்கூடிய வெர்பு வந்து இந்த ரூல்ஸு ஃபாலோ பண்ணாது. அதை எஸ் போடுறதா எஸ் போடக்கூடாதா அப்படிங்கிற ரூல்ஸ் ஃபாலோ பண்ணாது. அது வந்து அந்த மாடல் வந்து அதை ப்ரிவெண்ட் பண்ணிடுது. அதனால் he would like to propose to her today, அதுதான் correct. Come what may. Where do or does Ameer work? Ameer எங்கே வேலை செய்கிறாரு? ஸோ யார் எங்கே இருக்குது subject எங்கே இருக்குது? பிகினிங்கில் இல்லை, செகண்ட் ஆர் தேர்டு வேர்டு தான். Second word, third word Ameer. Ameer is a single person. So where does Ameer work அப்படி தான் கேட்கணும். Where does Ameer work? Do does, அதாவது அமீருங்கிறது வந்து சிங்குலர் பர்சன்னால அந்த எஸ் சேரும்னு சொல்லியிருக்கேன்ல, அதனால் where does Ameer work அப்படி தான் பார்க்கணும். Where is Alisha and Diya அப்படியே கேட்போம், அப்படி கேட்க மாட்டோம். ஏன்னா Alisha and Diya are two persons. Some people even now they ask where is he and she, where is he. ரெண்டு பர்சனை கேட்கும்போது அப்படி தப்பாக பேசுகிறாங்க, அது கரெக்ட் இல்லை. Where are Alisha and Diya, more than one person, so where are அப்படின்னு போயிடணும். அதுக்கு பிறகு she don't or doesn't like to get married. She வரும்போது நிச்சயமாக இது வந்து சிங்குலர், அதனால் வந்து அந்த எஸ் வரணும், அந்த வேர்பு வரும்போது அதனால் doesn't. She doesn't like to get married now as she would like to study further. Modal verb வர்றதுனால லைக் தான் வரும். She would like to study further. But her parents however wants her to get married. Parents வந்து சிங்குலரா ப்ளூரலா? பேரண்ட்ஸ் வரும்போது மோர் தேன் ஒன் பர்சன், அதாவது husband and wife, father and mother, அதனால் ரெண்டு பீப்புள், அதனால் இது வந்து ப்ளூரல் தான். So but her parents however want her to get married now. அதான் இந்த இதை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக பார்க்கலாம், ரொம்ப கஷ்டம் இல்லை. அந்த பிரின்சிபல் மட்டும் ஃபாலோ பண்ணணும். இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் வீடியோ கிடையாது, ஆனால் எஜுகேஷ்னல் வீடியோ. நீங்கள் எல்லாருமே இங்கிலீஷு பேசணும் பழகணும்னு ஆசைப்படுறீங்க, அதனால் இப்படி உள்ள வீடியோக்களும் பாருங்கள். என்டர்டெயின்மெண்ட்டாக இல்லாட்ட கூட பொறுமையாக பாருங்கள். நீங்கள் வந்து இங்கிலீஷு குயிக்காக பேசுகிறதுக்கும் பழகிறதுக்கும் நல்ல வசதியாக இருக்கும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தால் அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அது பிறகு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்குள்ளே ஷேர் பண்ணிக்கோங்க. அது பிறகு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது இது போல் உள்ள வீடியோக்கள் வந்து நான் உங்களுக்கு கொடுக்க முடியும். நீங்களும் இங்கிலீஷை முறைப்படி குயிக்காக கற்றுக்கிறலாம். Thank you very much.